துலாம் லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிந்து கொள்வோம். துலாம் லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமாக மேஷம் வருகிறது. அது செவ்வாய்க்குரிய பாவம். ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு வருகிற வாழ்க்கை துணை கம்பீரமான அழகோடு வருவார். கச்சிதமான உயரம், சிவப்பழகோடு இருப்பார். முன்கோபம் அதிகம் இருக்கும். நீங்கள் துலாம் என்பதால் எந்த விஷயத்தையும் பகுத்து ஆராய்ந்து கணக்கு போட்டுத்தான் நிறைவேற்ற நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் துணை தான் சொல்வதை தான் செய்ய வேண்டும் என்று விரும்புவார். வாழ்க்கை துணை என்ற விஷயத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீர்களோ அது முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயம் உங்கள் துணையிடம் இல்லாமல் போகும். பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தான் சொல்வதே சரி என்ற குணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதை அவர்களிடத்தில் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்த்த விதத்தில் தரமாட்டார்கள். அவர்கள் கொடுக்கும் போது மட்டுமே அனுபவிக்க முடியும். அவர்கள் சொல்வதையே சரி என ஏற்றுக்கொண்டு நீங்கள் அமைதியாக பின்தொடர்ந்தால் மட்டுமே குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு செல்ல முடியும். ஆனால் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். களத்திரஸ்தானத்தில் மூன்று நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. உங்கள் ஜாதகப்படி அஸ்வினி சம்பந்தப்பட்டால் வரட்டு பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். பரணி சம்பந்தப்பட்டால் நினைத்ததை சாதிக்கும் குணம் அதிகம் இருக்கும். கிருத்திகை சம்பந்தப்பட்டால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற குணம் அதிகம் இருக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை போகிற போக்கில் நீங்கள் பின்தொடர்ந்தால் வாழ்க்கை சுபீட்சமாக இருக்கும். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை அறுபது சதவிகிதம் மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை பெற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.